பலூன்களை காற்றில் பறக்கவிட்டு தேர்தல் வாக்குறுதிகளை காற்றில் பறக்கவிட்ட திமுக அரசை கண்டித்து தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினர் தமிழக அரசை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவது உள்ளிட்ட திமுக தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வலியுறுத்தி தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினர் ஒன்பதாவது நாளாக தொடர் வேலைநிறுத்த போராட்டத்திலும் மூன்று நாட்களாக இரவு பகலாக தொடர் காத்திருப்பு போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்கள் மயிலாடுதுறை கோட்டாட்சியர் அலுவலகத்தில் சமைத்து சாப்பிட்டு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுவரை தங்களை அரசு பேச்சுவார்த்தைக்கு அழைக்கவில்லை என்று கூறி பத்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தியும் தேர்தல் வாக்குறுதிகளை காற்றில் பறக்கவிட்ட திமுக அரசை கண்டித்தும் பலூன்களை பறக்கவிட்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் தமிழக அரசை கண்டித்து கோஷம் எழுப்பினர். நூற்றுக்கணக்கான அலுவலர்கள் இதில் பங்கேற்றனர்.
தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம், தமிழ்நாடு வருவாய் தொழிற்சங்க ஒற்றுமை, ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி கிட்டும் வரை இறுதி வெற்றி. உழைக்கும் வர்க்க போராட்டத்தில் உண்ணா விரதம் இருந்தாச்சு, பணி புறக்கணிப்பு செஞ்சாச்சு, தர்ணா போராட்டம் நடத்தியாச்சு. தொடர்ந்து நாங்கள் வந்திடவே வீர சபதத்தை உயர்த்திக் கொள்வது, ஓய்வு ஊதியத்தை உயர்த்திக் கொள்வது நியாயம் தானா, நீதி தானா? நாங்க சொன்னதையும் செய்கிறோம், சொல்லாததையும் செய்கிறோம் என்று சொன்ன முதல்வரே சொன்னதை மட்டும் செய்யல. அரசு ஊழியர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு சொன்னதை.